வர திங்கட்கிழமையே தவற விட்டுறாதீங்க. கார்த்திகை மாசத்துல வர சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படுற திங்கட்கிழமைகள்ல எல்லா சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படும். சகல தோஷங்களையும் போக்க வல்லதுதான் இந்த சங்காபிஷேகம். தன்னோட சாபம் நீங்குவதற்காக சந்திரன் கார்த்திகை மாசத்துல வந்த ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு சங்கினால அபிஷேகம் செய்து தன்னோட சாபம் நீங்க பெற்றது மட்டும் இல்லாம சிவபெருமானோட ஜடாமுடியில இருக்கும் வரத்தையும் பெற்றாரு. அதனாலதான் இந்த சங்காபிஷேகமும் சோமவார விரதமும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சங்காபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட தோஷங்கள் என்ன இருந்தாலும் அது எல்லாமே பறந்து போயிடும். சிவபெருமான் ஜோதி வடிவமானவர் அக்னி பிளம்பாக தோன்றியது இந்த கார்த்திகை மாசத்துல தான். அதனாலதான் சிவபெருமானை குளிர்விப்பதற்காக செய்யப்படும் அபிஷேகம் தான் சங்காபிஷேகம். சிவபெருமான் குளிர்வதை பார்க்கிறப்ப நம்ம மனசுல இருக்க துன்பங்கள், கஷ்டங்கள் அப்படின்னு சகலவித தோஷங்களும் பறந்து போயிடும். சங்கல தீர்த்தத்தை நிரப்பி அதுல குங்குமம் பொட்டு பூக்கள் எல்லாம் வைத்து மந்திரங்களை ஜபித்து வழிபாடு செய்வாங்க. இப்படி ஆதர்ஷன சக்தி நிறைந்த அந்த சங்க